நீங்கள் கேட்கவிருப்பது Stamp Album. எழுதியவர் Sundara Ramaswamy. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. ராஜப்பாவின் புகழ் மங்கிப் போய்விட்டது. 3 நாட்களாக நாகராஜனை சுற்றி கூட்டம். நாகராஜனுக்கு கர்வம் வந்துவிட்டது என்று ராஜப்பா எல்லா பையன்களிடமும் சொன்னான். பையன்கள் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. நாகராஜன் சிங்கப்பூரிலிருந்து அவன் மாமா அனுப்பி வைத்த ஆல்பத்தை எல்லோரிடமும் காட்டினான். பள்ளிக்கூடத்தில் காலை முதல் மணியடிப்பது வரை பையன்கள் நாகராஜனை சுற்றிச் சூழ நின்று கொண்டு ஆல்பத்தை பார்த்தார்கள். மதியம் இடைவேளையிலும் அவனை மொய்த்தார்கள். கோஷ்டி கோஷ்டியாக வீட்டிற்கு வந்தும் பார்த்துவிட்டுப் போனார்கள். பொறுமையோடு எல்லோருக்கும் காட்டினான் அவன். யாரும் ஆல்பத்தை தொடக்கூடாது என்று மட்டும் சொன்னான். அவன் மடியில் வைத்தபடி ஒவ்வொரு பக்கமாக திருப்புவான். பையன்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். வகுப்பு பெண்களுக்கும் நாகராஜனின் புதிய ஆல்பத்தை பார்க்க வேண்டும் என்று ஒரே ஆசை. பெண்கள் சார்பில் பார்வதி வந்து கேட்டாள். அவள் தைரியத்திற்கு பெயர் போனவள். ஆல்பத்திற்கு அட்டை போட்டு அவள் கையில் கொடுத்தான் நாகராஜன். எல்லா பெண்களும் பார்த்தபின் மாலையில் ஆல்பம் கைக்கு வந்து சேர்ந்தது. இப்போது ராஜப்பாவின் ஆல்பத்தை பற்றி பேசுவாரில்லை. அவனுடைய புகழ் மங்கித்தான் போய்விட்டது. ராஜப்பாவின் ஆல்பம் மாணவர்கள் வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றது. தேனி தேன் சேர்ப்பது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாம்பாக சேர்த்து வைத்திருந்தான். இதைத் தவிர வேறு எந்த விஷயத்திலும் கவனமில்லை அவனுக்கு. காலையில் 8 மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பி விடுவான். ஸ்டாம்ப் சேர்க்கும் பையன்கள் வீடுதோறும் ஏறி இறங்குவான். 2 ஆஸ்திரேலியாவை கொடுத்துவிட்டு ஒரு ஃபின்லாந்து வாங்குவான். 2.
Sample complete. Ready to continue?